ஒரு வயதான கிழவனை போல் வருகிறார்.
பண்டார கோலத்தோடு வருகிறார்.
ஓலப்பாய கக்கத்திலே வைத்துக் கொண்டு ஒரு கிழவனை போல யார் வர்றா?
வைத்துக் கொண்டு இதோ இந்த ஆலமூடு சுடலை வருகிறார்.
வரும் பொழுது அந்த அந்த பாலகுரு சன்னியாசி கோனார் என்ன செய்தாரு?
என்ன
ஆடு மாடை வைத்துக் கொண்டிருக்க வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த சுடலையானவள் மாறு வேடத்துல வந்து சன்னியாசி கோனாரை பார்த்து சொல்லுகிறான்.
மேய்த்துக் கொண்டிருக்கிறார். இருந்த பொழுது சொல்லுகிறார்.
அப்பா கோனாரே, இங்க வாரும் அப்பா.
ஆஹா, வந்தாச்சு வந்தாச்சப்பா.
எப்பா நானும் வெகு தூரத்துல இருந்து வந்திருக்கேன், அதனால எனக்கு ரொம்ப பசியா இருக்கிறது, கொஞ்சம் குடிக்க ஏதாவது அன்னமா கஞ்சியா இருந்தா கொடு.
சரி தாத்தா, ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வர வேண்டியது தானே? இப்ப தானே கொண்டு வந்த கஞ்சை குடிச்சேன்னா உங்களுக்கு தரதுக்கு இப்ப எதுவுமே இல்லையே.
ஏன்பா அப்படி இல்லைன்னு சொல்லாதடா, ஏகப்பட்ட ஆடு மேய்ஞ்சுக்கிட்டு இருக்க பாத்தியா, அதோ நிக்கிற பாரு ஒரு ஆடு, அந்த செவளக்குட்டியில இருந்து கொஞ்சம் பாலை கறந்து கொடு.
அப்போ சரி, ஆமா ஆடு. ஆமா, தாத்தாக்கு வயசாச்சதோட புத்தி இல்லையம்மா தலையில.
ஏன் தெரியுமா?
என்ன
இந்த சுடலை கேட்ட செவலாடு எப்படிப்பட்ட ஆடு தெரியுமா?
எப்படி அம்மா?
மலட்டாடு எங்க பால் கறக்கும்?
ஆமா, கறக்காதம்மா
கறக்குமா? இந்த சுடலை மார்வேடத்துல நின்று வாரக்குரு சன்னியாசி கோணாடத்துல சொல்கிறான், அப்பா கோனாரே, அந்த ஆட்டினுடைய மடுவிலே பாலை கறந்துட்டா.
சொல்லுகிறான். என்ன அது எப்படி ஐயா வரும்?
ஏப்பா
அந்த ஆடுதான் மலட்டாடா செய்யா வராது, அதுல பால் சுரக்காத ஐயா.
அதனால மலட்டாடில பால் சுரக்காதா? அப்படியா?
ஆமா.
ஏ அப்பா கோனாரே, நான் சொல்லுறேன் போய் நீ அந்த மா ஆட்டுல பாலை கறந்து கொண்டு வா.
என்ன எவ்வளவு சொல்லி அவர் கேட்கலம்மா.
ஆமா, வருகிறா.
நேர இவரும் வருகிறாரம்மா. வந்து என்ன செய்கிறார்?
ஆண்டவருடைய கிருபையாலே மலட்டாடு மடுவை பிடித்து பால் கறந்தான் கோனார்.
கோனா நேரத்திலே என்ன என்னம்மா
கறக்கக்கூடிய நேரத்துல அங்க என்ன ஆகிறது? மலட்டாடு பால் சுரக்க
பால் சூரக்க
பார்த்தாரே கோனாரோ,
கோனாரு
மலட்டாடு பால் கறக்கும்.
பால் கறக்கும்
பால் கறந்த நேரத்திலே
நேரத்திலே
மடுவதிலே பால் சுரக்க
பால் சூரக்க.
பார்த்தாரே பாலகுருவியும். என்ன செய்தா?
என்னம்மா?
அந்த கிழவனுடைய சொல்லை கேட்டு வாலகுரு சன்னியாசி அந்த மலட்டாடிலே பால் கறக்கிறார்.
ஆகா, கேட்கிறாருமா.
பால் கறக்கும் பொழுது மலட்டாடுல பால் சுரந்த போது கண்டான் விந்தை.
பாலானது ஆகா
அப்ப இவர் யாரா இருக்கும் என்று சொல்லக்கூடிய திரும்ப பார்க்கக்கூடிய நேரம் மாயாண்டி என்ன செய்தாரு?
யாரா இருக்குன்னு தெரியலையம்மா. அவரை காணலப்பா, மறைந்து விட்டான்.
காற்றாக மறைந்து விட்டார். இவரும் ஆடு மேய்த்து கொண்டு வீட்டுல போய் ஆடுகள் எல்லாம் வட்டியிலே கட்டிவிட்டு கண்ணயர்ந்திருக்கும் பொழுது சுடலை சொப்பனமா வர்றாரு.
கட்டி கொண்டு சொப்பனமா வர்றார்.
ஏய், உன்னுடைய சொப்பனத்தில் வந்தவன் தான் சுடலை மாடல் என்றெல்லாம் சொல்லுவாரா ஆண்டவன் தான் சுடலை ஐயா. ஐயா சன்னியாசி கோனாரே, உன் சொப்பனத்தில் வந்தவன் தான்
போனாரே ஐயா சன்னியாசி கோனாரே,
கோனாரே.
சொப்பனத்தில் வந்த வந்தான்
எந்த கைமதியில எந்தனுக்கு நிலைய வேணும்? எந்தனுக்கு நிலையம் கேட்டா உன்னதிலே நாவதியில பழுது ஒன்று வந்து இடாமல்
வந்திடாமல் இடாமல்
பழுது வந்து இடாமல் உன்குலத்தை நான் காப்பே.
ஏ நான் காப்பே
பாலகுரு சன்னியாசி கோணாரிடத்துல சொப்பனத்துல சுடலை தோன்றி சொல்லுகிறார், அப்பா உன்னுடைய சொப்பனத்துல வந்தவனு நான் தான், நேற்று வந்து பால் கறக்க சொன்னதும் நான் தான், தூண்டா மணி விளக்கிலே பிறந்த சுடலை ஆண்டவன் நான்.
சொல்லுகிறாமா. நான் தான் நான் தான் ஐயா, நான்
எனக்கு இந்த சிவலப்பேரி கைவந்திலே சிற்றாற்றங்கரையிலே நிலையம் போட்டு கொடுத்தா உன்னுடைய நாவிலே நான் குடியிருந்து பழுது வராமல் உன்னுடைய குலத்தை நான் காப்பேன்.
கொடுத்தா ஆகா காத்து வருவேனப்பா.
இங்கே வரக்கூடிய அத்தனை பேர்களுக்கு முள் புரியாமல் முறித்த கொப்பு வாழாமல் வாழ வைப்பேன் என்று மாயாண்டி உத்தரவு கொடுக்க மறுநாள் விடிந்து வெகு நேரத்தில் ஓடி வந்த சன்னியாசி போனார்.
உத்தரவு கொடுக்க கோனார்.
சிற்றாற்றங்கரையிலே சிவலப்பெரிக்கு சுடலையிலுக்கு நிலையம் கொடுத்து சிவலப்பெரியிலே நிலையம் வாங்கிக் கொண்டு ஆண்டவன் சுடலை மாடல் புறப்பட்டு வருகிறார்.
ஆமா வாங்கி கொண்டு வருகிறான்.
அவர் எங்க வருகிறார்?
எங்க எங்கம்மா
சிவலப்பேரி பாதை விட்டு சிற்றாற்றங்கரை கடந்து
சிவல பேரி பாதை விட்டு சிற்றாற்ற கரை கடந்து ஐயா
வாரானே சுடல ஐயா, ஓடி வாரானே
சுடல ஐயா
அந்த சிவலப்பேரி தலை கடந்து.
ஏ வாரானே சுடலை ஐயா, வாரானே சுடலை ஐயா, சுடல பேரி தலை கடந்து
ஏ அப்பா யாராவது அந்த சிவலப்பேரி வழியாக ஓடி வாரா சுடல ஐயா.
ஐயா
சிவலப்பேரி தளமதியில மோட்டார் மோட்டர் கரையில ஆறானே சுடல ஐயா, வாரானே மாயாண்டியே
ஐயா இந்த மாயாண்டி
விடியல்ல நேரத்தில் சிவலப்பேரி பாதை விட்டு சிவலப்பேரி பாதை விட்டு
குளத்தை பாதை விட்டு
அவ வாய்த்த நல்ல இடம் வழியா வாய்த்த நல்ல இடம் வழியா
இந்த சிவல பேரி பாதை விட்டு பாதை விட்டு பாதை விட்டு
பாதை விட்டு
வாய்த்த நல்ல இடவழியா இடவழியா இடவழியா
அவ ஏற்ற நல்ல சுடலை வாரம் ஆறுமுக மங்களமோ ஹைகோர்ட்டு மகாராஜ வேம்படி சுடலை என்று நிலையமதை வாங்கி கொண்டு அந்த மாயாண்டி வாரானே திருச்செந்தூர் தலமதியில ஆறுமுக
ராஜா
தேரடியில் நிலையம் வாங்கி முருகனோட வாசல் விட்டு அந்த திருச்செந்தூர் தலமழியா ஆண்டவன் தான் வார போது அவன் தென்னாடு புறப்படுவான். தேசங்களும் தான் கடந்து திருச்செந்தூர் வழியாக பரமக்குறிச்சி பாதை விட்டு மெய்ஞான புறம் வழியா வாரானி சுடலையா. மெய்ஞான புறங்கடந்து நங்கை மொழி வழியாக பள்ளம்பாறை இதனை கடந்து சாத்தான்குளம் வழியாக வாரானி சுடல ஐயா. விட்ட மொழி பாதை விட்டு மன்னார்புரம் விளக்கு விட்டு அவர் கோட்டை கருங்குளம் வழியா அந்த சுடலை மாடல் வார போது சமூகரங்க புறங்கடந்து வாரானி சுடல ஐயா. கள்ளிக்குளம் வழியாக வட்டமிட்டு மயிலாடும் அந்த வடிவேலன் குடியிருக்கும் அந்த வள்ளி ஒரு வழியாக வாரானி சுடல ஐயா. வந்து மெல்ல வாரபோது அவர் சிறுமணஞ்சி சுடலை என்று அவர் நிலையமதை வாங்கிக் கொண்டு வள்ளியூர் வழியாக பணக்குடி வாரபோது கலந்தவன சுடலை என்று அவர் நிலையமதை வாங்குவாராம். அவர் பணக்குடி வழியாக காவல் கிணறு விளக்கு விட்டு கருங்குளம் வழியாக ஆண்டவனோ வாரபோது அஞ்சு கிராமம் நாளை கோடி வாரியூர் இதனை கடந்து வட்டக்கோட்டை வழியாக சுடலை மாடல் நாடி வார வட்டக்கோட்டை பாதை கூடி தஞ்சலிங்க புறம் வழியா தேனிருந்து மழை பொழியும்
மலை பொழியோ
குமரி பகவதியாள் வாசல் வாராள்.
தேனிருந்து மலை பொழியோ குமரி பகவதியால் வாசல் வாரா.
ஐயா மழை பொழியும். ஆண்டவனாகிய சுடலை எங்கே வருகிறான் தெரியுமா?
ஏன்
பல நாடு பல தேசம் சுற்றி மாயாண்டி சுடலை மூன்று கடல் முத்தமிடக்கூடிய கன்னியாகுமரியிலே வருகிறார்.
ஆகா
கன்னியாகுமரியிலே வரும் பொழுது கடல்ல நீராடினாள். அந்த கன்னியாகுமரியில யார் இருக்கிறா?
குமரி பகவதி அம்மா இருக்கிற அம்மா.
எப்படி இருக்கிறாங்க?
எப்படி?
மாடகூட கோபுரமா மணியார சாவடியா, கோபுரமும் ஒன்னாலே குடிமரமும் தங்கத்தாலே, வருடம் ஒரு தேரோட்டமும் நித்தம் ஒரு திருவிழாவா, ஆறு கால பூஜையோடு
பூஜையோடு
அமர்ந்திருந்தாள் பகவதியா.
ஆறு கால பூஜையோடு
பூஜையோடு
அமர்ந்திருந்தால் பகவதியார். ஆறு கால பூஜையோடு
பூஜையோடு
அமர்ந்திருந்தால் பகவதியா.
கன்னியாகுமரி வரும் பொழுது கன்னியாகுமரி யார் இருக்கிறா?
யாருமா?
மாடக்கூட கோபுரம், மணியார சாவடி, கொடிமரமன் தங்கத்தாலி, வருடம் ஒரு தேரோட்ட நித்தமும் திருவிழா.
கோபுரம் முன்னாலே ஓ நித்தமும் திருவிழா
அங்கே குமரி பகவதி அம்மா இருக்கிறாங்க.
இருக்கிறாங்கம்மா.
வரும் பொழுது வைகாசி விசாக தேரோட்டம் திருவிழா பத்து நாளும் விமர்சையா நடக்கிறது.
ஆக நடக்கிறதும்மா.
நடக்கும் பொழுது
எங்கு பார்த்தா ஒரே கூட்டமாக இருக்கிறது.
ஏ அப்பா திருவிழா கூட்டம்னா சொல்ல வேணும்
ஆமா, கன்னியாகுமரினா பொதுவா எப்பவுமே கூட்டம் இருக்கதாம்மா செய்யும்.
இருக்கும்.
ஆமா.
அதை திருவிழான்னா சொல்ல வேணும்.
ஆகா
ஏகப்பட்ட கூட்டம், ஏகப்பட்ட மக்கள்.
ஆமா, அங்கே வருகிறார் இந்த சுடலைமாடன்.
சுடலைமாடன் வந்து பார்க்கிறாள். எங்கு பார்த்தாலும் எப்படி இருக்கு?
கூட்டமாக இருக்கிறது.
ஜகஜகான்னு இருக்கு.
நம்மளும் கைலாச மலையில இருந்து பல நாடு கடந்து வந்து.
இந்த சுடலை வந்தவன் ஓரமா நின்று பார்க்கிறார்.
ஆமா.
என்னடா
ஆஹா, நம்மளும் கைலாச மலை இருக்கிறது.
கூட்டம் இருக்கு, கொடிமரம் இருக்கு, கோபுரம் இருக்கு, நம்மளை ஏன்னு கேட்கலையே விடுவாரா? இந்த சுடலை என்ன செய்தா?
என்ன
அக்கிரமத்தை பண்ணணும், ஆர்ப்பாட்டத்தை பண்ணணும் என்று பகவதியாள் வாசல்ல வந்த மாயாண்டி என்னென்ன செய்தா?
மாயாண்டி என்ன
அட்டகாசம் பண்ணுகிறான். என்னென்ன அட்டகாசம் தெரியுமா?
என்ன இல்லம்மா,
கோட்டைகளை அடித்து உடைத்தார், கொடிமரத்தை போட்டு உடைத்தார்,
கோட்டைகளை அடித்துடைத்தான், கொடிமரத்தை போட்டு உடைத்தான்.
மாட்டெலும்பு செங்கல் துள்ளும் மாயாண்டி எடுத்தெறிந்தாள்.
ஓ மாட்டையிலும் செங்கல் துண்டும் மாயாண்டி எடுத்தெறிந்தான்.
ஓரவரை வாரவரை ஓரவரை வாரவரை உடலில அடிக்கிறானே. அடி இந்த சுடலை பகவதியாள் வாசல்ல வந்தவள் அட்டகாசம் பண்றான்.
ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறான்.
என்னெல்லாம் பண்றாரு?
என்ன
எப்படிப்பட்ட அட்டகாசம் பண்றாரு?
ஓர வர வார வர புறத்தில் அடிக்கிறாருமா.
ஏ அப்பா,
சென்றவரை சேர்வரை செவிடத்தில் அடிக்கிறார்.
ஆமா,
மாட்டெலுமே செங்கல் துண்டு இப்படி மாறி மாறி தூக்கிறார்.
அது மட்டுமா?
அப்போ என்ன
வேற என்ன செய்தாரு? வேலை தப்பி வாரவர் நெஞ்சதில அடிக்கிறானே,
இலை தப்பி வாரவரை நெஞ்சதிலே அடிக்கின்றானே.
சமயம் தப்பி வாரவரை தக்க அடி கொடுப்பாராம்,
சமயம் தப்பி வாரவரை கந்தகடி கொடுப்பாரா.
நேரம் தப்பி வாரவரை நெஞ்சதில அடிப்பார்.
அடையே பாரா
காலையில வருபவர் வருபவர் காலை பிடித்து எழுப்பாராம்.
அரையே அரையே.
ஆண்டவன் சுடா என்ன செய்தா? போறவரை வாரவன் அடிக்கிறான்.
அடிக்கிறாரம்மா.
வேலை தப்பி வாரவன் நெஞ்சில மிதிக்கிறார்.
ஓ நெஞ்சில மிதிக்கிறார்.
நேரம் தப்பி வருபவரை நெஞ்சில அடிக்கிறாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு.
ஆஹா, அட்டகாசம் பண்ணுகிறார்.
இந்த பகவதி அம்மா பாக்குறாங்களா? ஒண்ணுமே பார்க்கல.
பார்க்கலாமா?
சுடலை பாக்குறா, இல்லடா ஒண்ணுமே பார்க்கலையே.
இவ்வளவு அட்டகாசம் பண்ணியாச்சம்மா.
எட்டு நாள் திருவிழா முடிஞ்சு ஒன்பதாவது நாள் தேர் ஓட்டம்.
தேர் ஓட்டம்மா.
தேர் ஓடணும்னா என்ன வேணும்?
தேர் ஓடணும்னா டயர் வேணும்.
சக்கரம் வேணும்.
ஆமா, அது எப்படிம்மா ஓடும்?
சக்கரம் இருந்தா தேர் ஓடுமா? அச்சாணி வேணும் இல்லையா?
அம்மா முக்கியமே அதானே
இந்த சுடலை அச்சாணியை பிடித்திருந்தான் தேரோட்டம் நிற்குது.
நிற்கிறது.
பகவதி அம்மா பாக்குறாளா?
அப்பவும் பார்க்கலம்மா. இந்த மாயாண்டி நினைக்கிறாரம்மா, தேரோட்டமும் என்னாச்சு, இந்த பகவதி நம்மளை பார்க்கலையே, இனி நம்ம அங்க இருக்கக்கூடாது.
சரி, என்ன பார்க்கலையே என்று நேர பகவதிக்கு உள்ள வாசல்ல வர்றா.
ஆக
பகவதி வாசல்ல வந்து அந்த பகவதிக்கு பூஜை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வேதியரை சூடத்தட்டை பிடிக்கி சோட்டில் ஓங்கி ஒரு அடி
வந்து ஆமா அடிக்கிறவர்.
அடிச்ச உடனே சூடத்தட்டு எகிரி விழுந்த உடனே வேதியர் அழுது புலம்புறான்.
ஆமா, அழுது குழம்புகிறாம்மா.
அம்மே பகவதி, பகவதி அம்மே, அம்மா அம்மா, யாரோ இன்று என்னை அடித்து விட்டார்களே, யாருன்னு தெரியல.
ஆமா அம்மையா, ஆமா அடிச்சால தலை கரங்கிட்டுமா.
பூசையில ஏதாவது குற்றம் இருக்கா? மனஸ்காரத்துல ஏதாவது குற்றம் இருக்கா? மந்திரத்துல குற்றம் இருக்கா?
குற்றம் இருக்காமா?
இல்லை. நைவேத்தியத்துல குற்றம் இருக்கா?
குற்றம் இருக்கிறதா?
என்னன்னு தெரியல. இன்னைக்கு நான் அடிச்சது யாரு
ஒரு தேவதை வந்து அடிச்சிட்டம்மா.
பார்க்கணும்னு சொல்லி அழுத உடனே பகவதிக்கு கடுமையான கோபம்.
அழுத உடனே ஆமா என்ன
என்னடா நமக்கு பூஜை பண்ண வேதியர் அடித்தது யார் பார்க்க வேண்டும் என்று பகவதி எப்படி வருகிறாள்?
இதை நாம் அறிய வேண்டும் என்று. ஆஹா, எப்படி அம்மா?
வீரப்பெல்லாம் நல்ல விரிசடையா விட விடத்த நாவழகா, வீரப்பெல்லாம் விரிசடையா நல்ல விரிசடையா விட விடத்த நாவழகா
ஏ விரிசடையா, நல்ல விரிசடையா, அவனுக்கு வீரப்பல்லா விரிசடையா, விடு விடுத்த நாவலகா
விரிசடையா வீரவாளை எடுத்து கொள்ளு, வீரவாளை எடுத்து கொள்ளு, பகவதியாள் வெளியில் வாரா.
கொண்டு எடுத்து கொண்டு அவனே வீரவாளை எடுத்து கொண்டு வீரவாளை எடுத்து கொண்டு பகவதியோ வெளியே வாரா.
ஆஹா, அப்படி அந்த பகவதியாள் வார போது, பகவதியாள் வார போது ஆண்டவன் தான் சுடல ஐயா.
பகவதியால் வார போது, பகவதியால் வார போது ஆண்டவன் தான் சொல்லை ஐயா.
ஆண்டவன் என்ன செய்தான்?
என்னம்மா
இந்த பகவதி கோபத்தோடு யாருன்னு பார்க்கணும் சொல்லி வீரப்பல் விரிசடை வெற்றி கொண்ட திருமுகம் வீர வாழை எடுத்த கொண்டு அம்மா வெளியே வர்றாங்க.
சொல்லி வெளியே வர்றாங்கம்மா.
வெளியே வரும் பொழுது இந்த சுடலை மாடல் ஐந்து வயது பாலகனாக கடற்கரையில மணலை கூட்டி விளையாடிக்கிட்டு இருக்க.
அப்படி மாடன் ஒரு மணலை கூட்டி விளையாடி கொண்டிருக்கிறார்.
யார் விளையாடுறா?
இதோ இந்த ஆலமூட்டு சுடலை மாடன்
கடற்கரையிலே மணலை கூட்டி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது திருவிழா கூட்டமெல்லாம் போயாச்சு.
இருந்த பொழுது இவர் மட்டும்தாம்மா இருக்கிறாரு.
இந்த சுடலை மட்டும் ஐந்து வயது குழந்தையா விளையாடி கொண்டிருக்கிறார். பகவதி அம்மா என்ன செய்தா?
என்ன
கொண்டு வந்த வீர வாழை கீழே போடுறான். இந்த குழந்தை சுடலை பக்கத்துல வந்து என்ன கேட்கிறா?
வந்து என்ன?
அப்பா மகனே, யார் ஊர் அணி, எந்த ஊரு, எந்த ஊரு, எந்த தேசம்?
ஆஹா, யாருடா நீ, எந்த ஊரு, எந்த ஊரு, எந்த தேசம்?
யாரப்பா நீ, எந்த ஊர், எந்த தேசம்?
அம்மா எந்த தேசம்?
திருவிழாவுக்கு வந்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்களா?
அம்மா என்ன விட்டுட்டு போவாங்களா?
அப்பா மகனே, எந்த ஊரு, எந்த தேசம், எங்கிருந்து இங்கு வந்தாய்?
என்ன எந்த ஊரு, எந்த தேசம், எங்கிருந்து இங்கு வந்தா?
அம்மா பேரு என்னடா, அப்பா பேரை சொல்லடா?
அம்மா பேர் என்னடா, அப்பா பேர் சொல்லடா.
ஊரும் உள்ள பேரும் உண்டா, உற்றாருண்டா பெற்றாருண்டா, சொந்தமுண்டா பந்தமுண்டா, சோகம் சொல்ல யாரும் உண்டா?
உண்டா?
அப்பா மகனே, யாரப்பா நீ?
ஆஹா, உனக்கு எந்த ஊரப்பா?
உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்? அம்மா உண்டா, அப்பா உண்டுமாடா, அண்ணன் உண்டுமா, தம்பி உண்டுமா?
ஆஹா, அம்மா உண்டோ? ஆ உண்டோ
நீ யாரு, எந்த ஊரு, எந்த தேசம்னு கேட்கற.
என்று கேட்ட உடனே இந்த சுடலை மாடன் என்ன சொல்கிறாம்மா?
சரி, என்ன சொல்லுவாரா?
என்ன?
அப்பா அம்மா பகவதி, நான் யாருன்னு கேக்குறியா?
ஆகா அம்மா, ஆமா, என்ன? ஆமாப்பா, யாரப்பா?
எனக்கு அம்மா அப்பா யாருன்னு கேக்குறீங்களே, நான் யாரு தெரியுமா?
அம்மா யார் யார் ஐயா?
பிறந்தது நான் கைலாசம், கைலாசம், நான் கைலாசம்.
ஆதி கைலாசோ, அந்த கைலாசோ
நான் வளர்ந்த இடம் தில்லை வனம், தில்லை வனம்,
பிறந்ததுதான் கைலாசோ, கைலாசோ
நான் கைலாசம்.
வளர்ந்ததெல்லாம் தில்லைவானோ, தில்லைவானோ.
பெற்றாளே பார்வதியாள் பெயர் கொடுத்தார் பரமசிவன்.
அம்மா அப்படி ஆகா போனே
வளர்த்ததெல்லாம் வன பேசி வன பேசி
அந்த வன பேச்சி, அம்மா வன பேச்சி,
வன பேசி. நான் வந்திருக்கேன் உந்தனிடம் உந்தனிடம்
என்னை வளர்த்ததெல்லாம் வன பேச்சி, வன பேச்சி.
அம்மா வன பேசி.
நான் வந்திருக்கே வந்த நீடோ வந்த நீடோ.
அம்மா நான் பிறந்தது கைலாசம்.
கைலாசம்.
என்னை வளர்த்தது வனப்பேச்சி.
வனப்பேச்சு.
பெற்றாள் பார்வதி.
பெயர் கொடுத்தார் பகவான்.
அம்மா, வளர்ப்போக்கு பிள்ளையா உங்ககிட்ட வந்திருக்கேன்.
வளர்ப்போருக்கு பிள்ளையாக வந்திருக்கிறேம்மா.
அப்பா மகனே, என்ன சொல்கிறாய்?
என்ன? வளர்ப்போருக்கு பிள்ளையாக வந்திருக்கிறேம்மா.
அப்படியா?
ஆமா.
மகனே, பார்வதியாலும் ஒன்றுதான், பகவதியாலும் ஒன்றுதான்.
ஒன்றுதான் ஒன்றுதான்.
பரமசிவன் பேர் கொடுத்தால் என்ன, பகவதி பேர் கொடுத்தா என்ன?
அதனால இப்ப என்னம்மா?
வளர்ப்போருக்கு பிள்ளையா வந்திருக்கேன்னு சொல்றியே.
ஆமாம்மா.
அப்பா மகனே, வந்த மகன் போக வேண்டாம், வாசலிலே இருப்பாயடா.
என்ன? வந்த மகன் போக வேண்டாம், வாசலிலே இருப்பாயடா.
என் மகனே சுடலை மாடா, என் மகனே வாசலிலே இருப்பாயடா.
சுடலை மாடா, என் மகனே சுடலை மாடா, என் மகனே சுடலை மாடா, வாசலிலே இருப்பாயடா.
ஏ மகனே, வளர்ப்போர்.